வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு சந்தையில் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாங்களா? பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ரெண்டு கிலோ வந்து முப்பது ரூபா மக்களே. பாருங்கள், அருமையான தக்காளி பழம் ரெண்டு கிலோ வந்து முப்பது ரூபா. ஒரு கிலோ வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து தக்காளி பழம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து பதினெட்டு ரூபா மக்களே. பாருங்கள், நல்லா பெரிய காய், ஒரு காயே வந்து ஒரு கிலோ வெயிட் வரும். இந்த தேங்காய் வந்து மூணு தேங்காய் வந்து நாங்கள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். மூணு தேங்காயும் சேர்ந்து ஐம்பது ரூபா. காய் பாருங்க, நல்லா பெரிய காய். மூணு தேங்காய் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து ஒரு ஒரு கிலோ பக்கமாக வரும். உருளைக்கிழங்கு வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினோம் மக்களே. பாருங்கள், ஒரு கிலோ முக்கால் கிலோவிலேருந்து ஒரு கிலோ அளவுக்கு வரும் உருளைக்கிழங்கு. இது வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினோம் மக்களை. இங்கே பாருங்கள், பீக்கிங்காய் வந்து ரொம்ப பிஞ்சு காய்ங்க மக்களே. ரொம்ப பிஞ்சு காய் வந்து பீக்கிங்காய் பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப பிஞ்சு காயாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சாக இருக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ பீக்கிங்காயுமே நமக்கு வந்து இருபது ரூபாய்க்கு தான் அந்த அம்மா கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சாக இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஒடிச்சு பார்த்து வாங்கினேன், எவ்வளோ பிஞ்சாக இருக்குதுன்னு பாருங்கள் காய். பாருங்கள், ரொம்ப அப்படியே போய் இப்போ தான் பொறிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளவு காயுமே நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ அளவுக்கு வரும் மக்களே. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள், மூணு கிலோ அளவுக்கு இருக்கும். இவ்வளவு காயுமே வந்து நமக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ பிஞ்சாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ காயுமே நம்மளுக்கு வெறும் இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள், ஒரு மூணு கிலோ காய் இருக்குங்க. மூணு கிலோ காயும் சேர்ந்து நமக்கு வெறும் இருபது ரூபாய்க்கு தான் அந்த அம்மா கொடுத்துருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இவ்வளோ காய் கொடுக்குது அப்படின்னு. ஆனால் வெறும் இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா தட்டைக்காய் மக்களே. தட்டைக்காய் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ காயின்னு பாருங்கள். தட்டைக்காய் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. தட்டைக்காய் வந்து வெறும் பத்து ரூபா மக்களே. எங்கேயுமே இவ்வளோ விலைக்கு கொடுப்பாங்களா என்னென்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தட்டைக்காயின்னு பாருங்கள். இவ்வளோ தட்டைக்காயும் சேர்ந்து வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. வெறும் பத்தே ரூபா தான். இவ்வளோ தட்டைக்காயும் சேர்ந்து வெறும் பத்து ரூபா தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ தட்டைக்காயின்னு பாருங்கள். இது ஃபுல்லுமே வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே பத்து ரூபா தான். அடுத்தது வந்து நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா புடலங்காய் வாங்கிட்டு வந்தோம். புடலங்காய் பாருங்கள், இது பாம்பு பிஞ்சு தான். இது வந்து ரொம்ப பிஞ்ச பிஞ்சு காய் தான். பொல்லங்காய் பாருங்கள், ரொம்ப பிஞ்சாக தான் இருக்குது. பொல்லங்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு, இதில் ஒரு காய் பாருங்கள், இது பாருங்கள், இது பிஞ்சு தான். மூணு, அப்புறம் இன்னொரு காய், ஒரு சின்ன காய் ஒன்று கொடுத்தாங்க. இதை பாருங்கள், பாருங்கள் மக்களே, நாலு பொல்லங்காய் சேர்ந்து வெறும் பத்து ரூபா தான் மக்களே. சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரு காய் வந்து இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா அப்படி விற்கிறாங்க. ஆனால் நம்ம சந்தையில் வந்து நாலு காய் சேர்ந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் வாங்கியிருக்கிறோம். பாவக்காய் பாருங்கள், பாவக்காய் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் மக்களே. மொத்தம் ரெண்டு, இதில் ஒரு காய் மூணு, இங்கே பாருங்கள் நாலு, இதில் ஒரு காய் அஞ்சு, அதுக்கப்புறம் மறுபடி ரெண்டு காய் பாருங்கள் அஞ்சு, இதில் ஒரு ரெண்டு, மொத்தம் வந்து ஏழு காய்ங்க. ஏழு காய் சேர்ந்து நமக்கு வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறாரு அவர் பாவக்காய்க்காரர். ரெகுலராக நம்ம அவர்கிட்ட தான் வாங்குவோம். இருபது இருபது ரூபாய்க்கு மொத்தமாக வந்து நமக்கு ஏழு காயாட்டம் கொடுத்துருக்கிறாரு பாருங்கள். ஏழு காய் சேர்ந்து நமக்கு வந்து இருபது ரூபா தான் பாவக்காய். அதுக்கப்புறம் இஞ்சி வாங்கிட்டு வந்தோம் மக்களே. இஞ்சி வந்து கொஞ்சம் எல்லாம் சளி பிடிச்சிருச்சு, சரின்ட்டு இஞ்சி வாங்கிட்டு வந்தோம். இஞ்சி பாருங்கள், எல்லா இஞ்சியும் சேர்ந்து இருபது ரூபா தான். இஞ்சி பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இஞ்சியும் சேர்ந்து இருபது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இஞ்சி இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்து இருபது ரூபா தான். இஞ்சி வாங்கியாச்சு, தக்காளி பழம், உருளைக்கிழங்கு உங்கள்கிட்ட காட்டியாச்சு. இதுதான் மக்களே நம்ம இன்றைக்கி வந்து சந்தையில் வாங்க வாங்கின பொருள் பார்த்திங்கன்னா இந்த பொருள் தான். எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிடுச்சு. எல்லாம் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு தான். ஆனால் வந்து அதிக அளவில் வந்து ரெண்டு டைம் மூணு டைம் நம்ம வந்து செய்கிற அளவுக்கு காய் வந்து போன வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப தர மட்டமாக போயிடுச்சு. எல்லாம் வாங்கியாச்சுங்க. அப்புறம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் போன வாரம் உங்கள் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த இந்த பூந்தியும் அந்த முறுக்கு வந்து அந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு. அதனால் வந்து பூந்தி வந்து வாங்கியாச்சு. இந்த வாரம் வந்து பூந்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ அரைப்படி பூந்தி வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது அவர் கடையில். இந்த பூந்தி தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது. பூந்தி வந்து அரைப்படி பூந்தி. அது போக ஊட்டி வரைக்கும் ஊட்டி வரைக்கும் நம்ம இந்த ரெண்டு இது மட்டும் நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்கியாச்சு. அவ்வளோதான் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற சேனலு, கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. ஏதாவது நிறைகுறை இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பொறுத்து நான் வந்து வீடியோவில் நான் அட்ஜஸ்ட் பண்ணி மறுபடியும் வீடியோ வந்து கரெக்ட் பண்ணி போடுறேன்.